சிவாய நமக. சிவபெருமான், திருமால், பிரம்மன் எந்த அளவுக்கு செயல்படுவாங்க அப்படின்னு நேற்று சிந்தித்தோம். இன்னைக்கு அதுக்கு அடுத்தது நாம் வெளியிலிருந்து வீட்டிற்குள் நுழையும் போது மெயின் கேட்டை திறப்போம், கிரில்லு கேட்டை திறப்போம், மரக்கதவை திறப்போம். இப்படி ஒவ்வொரு ரூமாக திறந்து தான் நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியும். இப்படி முழு வீட்டையும் நம்ம புழங்குறதுக்கு ஏற்றவாறு என்ன செய்வோம், விரிவுபடுத்துவோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்பு மாயையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட காரிய பொருட்களுக்கு மாயேயம். ஓகேவா? அதே மாதிரி தான் இதுவரை பெரிய வீடாக நம்ம புழக்கத்தில் இருந்தது வெறும் சாவியாக சுருக்கப்பட்டு விடும். எப்போ நம்ம வீட்டை பூட்டிட்டு வெளியில் வரும்போது ஒவ்வொரு திறந்த ஒன்று ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண ஒவ்வொரு ரூமையும் க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு கடைசி நம்ம கையில் ஒரு சாவியாக வந்து நிற்கும். அப்போ விரிந்தால் வீடு, வீட்டை திறந்தால் வீடு, சுருக்கினால் சாவி. அதுபோல் நமது உயிரோடு கருவிகள் விரிந்தால் உடல் மற்றும் உலகம், கருவிகள் சுருங்கினால் உயிர் கூட்டல் மாயை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்மாவானது சாதாரண விழிப்பு நிலையில் அஞ்சு உடல், நம்ம சொன்ன காரண உடல், கஞ்சுக உடல், குண உடல், தூள உடல், சூக்கும உடல், தூள உடல், இது அஞ்சு உடலோடு பொருந்தியிருக்கும். கனவு நிலையில் தூள உடலை விடுத்து ஏனைய நான்கு உடலோடு பொருந்தியிருக்கும் ஆன்மா. உறக்க நிலையில் சூக்கும உடலையும் விட்டுட்டு மூன்று உடல்களோடு பொருந்தியிருக்கும். பேருறக்க நிலையில் இரண்டு உடல்களோடு மட்டும் பொருந்தியிருக்கும். ஐந்தாவது நிலையாகிய உயிர் படங்கள் என்னும் நிலையில் கஞ்சுக உடலையும் விட்டுவிட்டு காரண உடல் ஒன்றோடு மட்டும் தொடர்புடன் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு உதாரணம் சொன்னோமா வீடு. அப்போ பெரிய வீடாக இருந்தது இப்போது சிறிய சாவியாக மாறிவிட்டது. இப்படியாக ஆன்மாவானது நம் விழிப்பு நிலையில் நெற்றி புருவத்திலும், கனவு கண்டத்திலும், உறக்க நிலையில் இதய பகுதியிலும், பேருறக்க நிலையில் தொப்புள் பகுதியிலும், உயிர் படங்கள் நிலையில் மூலாதாரத்திலும் நம்மளுடைய ஆன்மா என்ன செய்யும், மையம் கொள்ளும். இதையெல்லாம் நாம் அறிந்து தெளிந்தால்தான் அது ஞானம். அப்புறம் தியானத்தை பற்றின ஒரு கேள்வி, நான் யார்? நான் ஐந்தடுக்கு தூள உடலான்னு கேட்டால் இல்லை. நான்கடுக்கு சூக்கும உடலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆன்சர் இல்லை. இல்லை நான் குண உடலா? இல்லை. கஞ்சுக உடலா? இல்லை. காரண உடலா? இல்லை. காரண உடலா? இல்லை. அப்போ நான் யார்? அப்போ இந்த முப்பத்தோரு கருவிகளுக்கும் மேலானவங்க தான் நம்ம. இதை உணர்வதே தான் என்னது தியானம். இந்த கருவிகளை விடுத்து இந்த முப்பத்தோரு கருவிகளுக்கும் மேலானவங்க தான் இந்த ஆன்மா அப்படிங்கிறத நம்ம இந்த லெசனில் நம்ம என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போது ஐந்து உடல்கள், அப்போது ஐந்து உடல் ஐந்து உடல்களில் ஆன்மா வந்து ஒவ்வொரு நிலையிலும் எதனோடு பொருந்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். அப்போது விரிந்தால் வீடு, சுருக்கினால் சாவி. அப்போ உடலோடு கருவிகள் விரிந்தால் உல உடல் கூட்டல் உலகம், சுருங்கினால் உயிர் கூட்டல் மாயை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.